அனைவருக்கும் வணக்கம். இந்த மூலிகை எண்ணெய் காய்ச்சறதுக்கு உண்டான மூலிகையெல்லாம் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அதில் வந்து உங்களுக்கு நான் கிடைக்கிற விதைகளையெல்லாம் போட்டு போட்டு செடியாக உற்பத்தி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னா இப்போ ஒரு 2-3 செடி வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அது ரொம்ப முக்கியமான மூலிகைங்க. அது வந்து நிறைய நம்மக்கிட்ட ஆர்டரும் கொடுத்துருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அடுத்த வாரத்துலேருந்து அனுப்பிச்சி விட்ருவோம். அது என்னென்ன மூலிகை, அது என்னென்ன தன்மை கொண்டது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. கீழே உட்காந்துக்குங்க பாலு. இது வந்து அவரி செடிங்க, நீலியவரி. உங்களுக்கு முடியை கருப்பாக்குறதுல 3 மூலிகை தான் முக்கியம். அதில் ஒரு மூலிகை நீலியவரிங்க. அந்த மூணு மூலிகை என்னென்னா அவரி, கரிசலாங்கண்ணி, மருதாணிங்க. 3 போட்டால் தான் முடி கருப்பாகு. இப்போ செடி வந்து நடுற ஸ்டேஜுக்கு கரெக்டாக வந்துருச்சுங்க. அருமையான மூலிகை அவரி. அதை வந்து மனுஷனுக்கு மட்டும் மருந்து இல்லை, மண்ணுக்கே மருந்துங்க. இந்த தாவரங்கள் வந்து அதிகமாக மண்ணில் இருந்துச்சுன்னா அந்த மண் வளமாயிரு. இப்போ வந்து நோய் வந்து மனுஷனுக்கு வர்றதில்லை, மண்ணில் பிரச்சனை வந்தாச்சுன்னா மண்ணில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் பிரச்சனை வர தொடங்கிரு. அப்புறம் ரெண்டாவது வந்து நிறைய மண் வந்து வளம் இல்லாமல் போயிடுதுங்க. களைக்கொல்லி அடிச்சடிச்சு அது இந்த பொள்ளாச்சியில் போய் தோப்பில் பார்த்தா அப்படியே ரத்தத்தில் வந்துருமுங்க கண்ணீர். அப்படி அடித்து வச்சுருக்குறாங்க. பூரா வாடல் நோய்ங்க. பொள்ளாச்சியில் வாடல் நோய்க்குண்டான காரணமே வந்து மண் வந்து ரொம்ப வீக்காகி போச்சு. எல்லாமே இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். அவங்கெல்லாம் வந்து அவிரி விதை வாங்கி போட்டுவிட்டு தோப்புக்குள்ளே உழ ஓட்டி விட்டிங்கன்னா நல்லா முளைச்சிக்கு. களை எந்த களையும் முளைக்கிறக்கூடாதுங்க. நல்லா வந்து புதராட்டம் வந்துக்கு திருப்பி திருப்பி விதை உளுந்து அதே முளைச்சிக்குங்க. நீங்கள் வருஷம் ஒருக்கா ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டி விட்டிங்கனாவே போதும், வேறு எந்த களையும் முளைக்காது, பூமி வளமாயிக்கு. ரெண்டாவது வந்து இது நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. அப்புறம் வந்து இது சொல்லிடுறேன் பாருங்க, எனக்கு 2-3 சித்த மருத்துவர்கள் சொன்னதுங்க. முக்கியமாக அவர் பேரை மறந்துட்டேன், அவர் தான் இதை சொன்னதை. அப்புறம் 2-3 பேர்த்துக்கிட்ட கேட்டேன், ஆமான்னாங்க. அதாவது வந்து ரத்தத்தில் கெமிக்கல் கண்டென்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க. அது என்ன கெமிக்கல் கண்டென்ட்டுனா மெர்க்குரி இருக்குதுங்கிறாங்க. அதை வந்து எப்படியுமே வெளியெடுக்க முடியாது, அது அவிரி நிலை மட்டும்தான் வெளியெடுக்க முடியும்னு சொன்னாங்க. அவிரி இலையை எடுத்து அரைச்சி ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணோம்னாங்க. இதை நீங்கள் சும்மா சாப்பிட்ற வேண்டாம், அதெல்லாம் மருத்துவர்கிட்ட சித்த மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் இது பண்ணுங்க. ஏன்னா அவங்க சொன்னதை நான் சொல்லிடுறேன். ஒரு 10-20 செடி நட்டு விட்டிங்கன்னா திருப்பி திருப்பி விதை உளுந்து அதுவே முளைச்சிக்கு. அப்புறம் வந்து இது வந்து நல்லா மழை காலத்தில் செழிப்பாக இருக்கும்போது இலையை பறித்து ஒன்றா அரைச்சி வடையாக தட்டி வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அடித்து வடையாக தட்டி ஒரு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்து நிழலில் வச்சுக்கோங்க. ஹேர் ஆயில் காய்ச்சும் போதெல்லாம் ஒரு 4 வடை உள்ளே போட்டாலே போதும். ஒன்று அப்படி இல்லை அப்படின்னா இந்த செடியை நறுக்கி கட்டி தொங்குட்ருங்க, நிழலில் கட்டி தொங்குட்ருங்க. ஒரு 5-6 நாளில் நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரு. கொண்டு போய் பொடியாக மாற்றி கொண்டு வந்து வச்சிட்டிங்கன்னா ஹேர் ஆயில் பண்ணும்போதெல்லாம் போட்டுடலாம். அப்புறம் ரெண்டாவது எந்த மூலிகையுமே 6 மாதத்துக்கு தான் வச்சு பயன்படுத்தணும். 6 மாதத்துக்கு தான் வந்து அது முழு வீரியத்தோடு இருக்குதுங்க, இருக்கும். அப்புறம் வந்து அதனுடைய தன்மை கம்மியாக தொடங்கிரு, பவர் வந்து போக தொடங்கிரு. அதனால் 6 மாதத்துக்கு ஒருக்கா புதுசாக போடணும். நான் எப்பவுமே வந்து ஒவ்வொரு தாட்டு காய்ச்சியும் பச்சை தலையாக தான் போடுவணுங்க. எல்லாம் அங்கங்கே நட்டு வச்சுருக்கிறேன், பச்சையாகவே பறித்து போட்டுக்குவேன். நீங்களும் நட்டுட்டிங்கன்னா அப்படி பச்சையாகவே பறித்து போட்டுக்கலாம். இப்போ அவரி முடிஞ்சதுங்க. அடுத்தது வந்து சித்தகத்திங்க. சித்தகத்தி வந்து ஒரு அருமையான மூலிகை. இப்போ அவரி வந்து செடி, சித்தகத்தி வந்து மரமுங்க. சித்தகத்தியில் வந்து இந்த பூ தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். இது வந்து மாதம் ஒருக்கா பூத்துருமுங்க. பூவை பறித்து நிழல் காய்ச்சலில் போட்டு வச்சுக்குவேன். ஹேர் ஆயில் காய்ச்சும் போது உள்ளே போட்டுருவேன். பச்சையாகவே பூ அந்த டயத்தில் நான் காய்ச்சும் போது பூத்துருந்ததுன்னா பச்சையாகவே போட்டுருவணுங்க. பூவை எடுத்து பச்சையாக போட்டுருவேன். இதனுடைய மருத்துவ குணம் என்னென்னா, இந்த ஒற்றை தலைவலி, தலையில் நீர் கோர்த்துக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து அருமையான மூலிகை இதுங்க. இதனுடைய இலை, இதனுடைய காய், இதனுடைய பூ எல்லாமே மருந்து தானுங்க. இதில் வந்து கருஞ்செம்பை, மஞ்சள் செம்பைன்னு ரெண்டு இருக்குது. இது வந்து கருஞ்செம்பைங்க, கருஞ்சித்தகத்தி. இது வந்து மண்டையில் இருக்கிற நீரெல்லாம் எடுத்துருதுங்களா. அப்புறம் வந்து நட்டு விட்டிங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு இருக்குமுங்க. 10 வருஷத்துக்கு மரமாட்டம் ஆகி அது வாட்டுக்கு பூத்துட்டே இருக்குது. மாதம் ஒருக்கா நீங்கள் வந்து வேணுங்கிற அளவுக்கு எடுத்து அதை பயன்படுத்திக்கலாம். மண்டையில் நீர் கோர்க்கிறது இந்த ஒற்றை தலைவலிக்கு வந்து அருமையான மருந்து. இதனுடைய வெறும் பூவை மட்டுமே போட்டு காய்ச்சி தேய்ச்சிங்கன்னா தலைவலியெல்லாம் போகுமுங்க. ஒற்றை தலைவலி, இந்த நீர் கோர்க்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை சித்தகத்தியில் இருக்குது. அடுத்தது கரும்பூலாம் போட்டு வச்சுருக்கிறோம். அதை அந்த பக்கம் இருக்குதுங்க, அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து கரும்பூலாஞ்செடிங்க. கரும்பூலாஞ்செடியில் போட்டு வச்சுருந்ததில் முக்கால்வாசி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதுதான் இருக்குது. ஹேர் ஆயில் காய்ச்சறதில் கரும்பூலாமும் ஒரு முக்கியமான மூலிகை. இதனுடைய தன்மை என்னென்னா முடியை கருப்பாக்குறது. அப்புறம் இதுக்குள்ளே இருக்கிற கசப்புத்தன்மை வந்து இந்த பொடுகு மற்ற அந்த தொற்றுகளை எல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை கரும்பூலால் இருக்குதுங்க. கரும்பூலா வந்து ஒரு உயிர்வேலி தாவரம். நீங்கள் வேலியில் நட்டு விட்டீங்கன்னா ஒரு 6 மாதத்துலேயே வந்து கிச்சன் வேலியாக மாறிடுமுங்க. வேலியாக மாறிடு. இதில் முள் வராது. ஆனால் நிறையா வந்து நல்லா புதர் மாதிரி ஆகிக்குங்க. புதர் மாதிரி ஆகி கோர்த்துடுதுன்னா உள்ள ஆடு மாடெல்லாம் வர முடியாதுங்க. அருமையான உயிர் வேலி. இந்த கரும்பூலாம்பழத்தை நம்ம முதல்ல வந்து சாப்பிட்டு இருந்திருப்போம். இந்த 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து இது தெரியாதுங்க. ஏன்னா வேலியெல்லாம் நிறையா அழிச்சு போட்டாங்க. வேலி அழிஞ்சதோடு சேர்ந்து கரும்பூலாஞ்செடிகளும் போயிடுது. இது வந்து வேப்பங்குச்சி மாதிரி இந்த குச்சியை எடுத்து பல்லு தேய்ச்சோம்னா பித்தம் போயிருமுங்க. பித்தத்தை உடம்புல இருக்கிற பித்தத்தை எல்லாம் வெளியே எடுத்துரு. அப்போ காலையில் வந்து கரும்பூலாங்குச்சியில் பல்லு தேய்க்கணும். இது கேன்சர் வரைக்கும் கேட்கக்கூடிய மூலிகைங்க. கேன்சரையவே சரி பண்ண அந்த அளவுக்கு ஒரு அருமையான மூலிகை.
அந்தளவுக்கு வந்து நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை கொண்ட மூலிகை. நீங்கள் வேலியில் நட்டு வச்சுக்கலாம். வாங்கி வேலியோரத்தில் நட்டு விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருந்துகிட்டே இருக்குது. கரும்பூலாந்தலை கட்டாயமாக மூலிகை ஹேராயிலில் நான் போட்டே தான் இருப்பேனுங்க. கரும்பூலாஞ்செடி இருக்குது. வேணுங்கிறவங்க வந்தால் எடுத்துக்கலாம். மினிமம் 15 செடிக்கு மேலே ஆர்டர் போட்டால் அனுப்பி விட்ருவோம். இப்போ நம்மக்கிட்ட அவுரி, சித்தகத்தி, கரும்பூலா 3 மூலிகை இருக்குதுங்க. இன்னும் அடுத்தது வந்து தொடர்ச்சியாக மூலிகைகளை எல்லாம் நான் விதை கிடைக்க கிடைக்க எல்லா மூலிகையும் உற்பத்தி பண்ணி கொடுக்குறேன். மூலிகை ஹேராயில் காய்ச்சோன்னு முடிவு பண்ணி இருக்கிறவங்க அடுத்த வருஷம் காய்ச்சோன்னு இந்த வருஷமே மூலிகையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு 10-20 சென்ட்டில் வந்து நட்டு வளர்த்துறோணுமுங்க. வளர்த்துட்டா தான் நம்ம பக்கத்துலேயே இருக்குது, டக்குன்னு எடுத்து போட்டு காய்ச்சி கொடுக்க முடியுமுங்க. இந்த செடிகள்லாம் வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிடாதீங்க, எடுத்து பேச முடியறதில்ல. நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாவே நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். நன்றி, வணக்கம்.